ஏன்னா இஸ்லாத்துடைய பிரதிநிதியா உங்களை பார்த்து தான் இஸ்லாத்தை கத்துக்கணும்னு இருக்கிறோம். உங்களை வச்சு ராங் மெசேஜ் கொடுக்குறீங்க. அதனாலதான் நாம என்ன பண்ணக்கூடாது, கெட்ட வார்த்தை பேசக்கூடாது. பப்ளிக்ல வந்து இப்போ நியூசன்ஸ் வந்து முஸ்லீம் பண்ணக்கூடாது. பண்ணிட்டா என்ன ஆயிரும், பேட் இமேஜ் போயிடும். பார் முஸ்லீம் எப்படி இருக்கான், பார் முஸ்லீம் எப்படி இருக்கான்னு காமிச்சிருவாங்க. அது மாதிரி இமேஜ் யாரெல்லாம் எடுக்கிறோமோ காலி ஆயிரும். ஆயினும் இவர்களில் யார் பாவ மன்னிப்பு கோருபவராக விளங்கி தம் செயல்களை சீர்திருத்திக் கொள்கிறார்களோ, மேலும் அல்லாவின் வேதத்தை இறுக்கமாக பற்றி கொண்டு தமது தீனை, அதாவது வாழ்க்கை நெறியை அல்லாவுக்கே உரித்தானதாக ஆக்கிக் கொள்கின்றார்களோ, அத்தகையோர் இறை நம்பிக்கையாளர்களுடன் இருப்பார். மேலும் இறை நம்பிக்கையாளர்களுக்கு அல்லாஹ் மகத்தான கூலியை விரைவில் வழங்குவான். இப்ப இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, அதுக்குன்ட்டு அல்லாஹ் என்ன பண்றது இல்லை, தண்டனை உடனே கொடுத்துறது இல்லை, வாய்ப்பும் கொடுக்குறான். இப்போ ஒன்றும் கெட்டு போகல, தௌபா செய்யுங்க. இப்போ இன்னைக்கு நாம சூப்பர் முஸ்லீம் சேனல்ல சொல்லக்கூடிய முதல் விஷயம் என்ன, தௌபா பண்ணுங்க. நம்ம அறி நம்ம அழைப்பு இருக்கிறது என்ன, நம்ம ஆல்ரெடி பர்ஃபெக்டான பாதையில போயிட்டு இருக்கிறதா நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. தயவு செஞ்சு தௌபா பண்ணுங்க. மிகப்பெரிய மிஸ்டேக்ல நீங்க இருக்கீங்க. முதல் விஷயம் நம்ம இதை சொல்றோம். ரெண்டாவது என்ன சொல்றோம், அல்லாஹ் நோக்கி திரும்புங்க, அல்லாஹ்வுடைய வேதத்தை நோக்கி திரும்புங்க, மறுபடியும் அடிப்படையான அந்த கட்டமைப்பை நோக்கி திரும்புங்க, தீனை அல்லாஹ்வுக்கே முக்லிசா ஆக்குங்க அப்படிங்கிற இதுதான் அல்லாஹ் இந்த வசனத்துல இருந்து தான் சொல்றான். என்ன சொல்றான், தௌபா செய்ய சொல்றான், அல்லாஹ்வுடைய வேதத்தை இறுதியாக பற்றி கொள்ளுங்கள்ங்கிறான், தீனை முக்லிசாக ஆக்கி கொள்ளுங்கள், தீனை வந்து முழுமையாக என்ன உட்காரணும், அல்லாஹ்வுக்கானதா ஆக்கணும். இந்த மூணு விஷயத்தை தான் நாம சொல்லிட்டு இருக்கோம். சுத்தி சுத்தி நம்முடைய எந்த பயானா இருக்கட்டும், நம்முடைய எந்த மீட்டிங்கா இருக்கட்டும், சொல்லக்கூடிய விஷயங்கள்ல இந்த மூணு விஷயத்துல ஏதோ ஒன்று இருக்கும். தௌபா, குர்ஆனை பற்றி பிடிப்பது, அல்லாஹ்வுக்காக தீனை முக்லிசாக ஆக்குவது. இந்த மாதிரி யார் செய்கிறார்களோ அத்தகையோர் இறை நம்பிக்கையாளர்களுடன் இருப்பார். மேலும் இறை நம்பிக்கையாளர்களுக்கு அல்லாஹ் மகத்தான கூலியை விரைவில் வழங்குவான். இப்ப இந்த அடிப்படையில பார்க்கும்போது ஒரு முஸ்லீம் ஒரு வேற சித்தாந்தத்துல இருக்கிறான். உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு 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 கடவுள் மறுப்பு ஒரு கட்சியில வந்து ஒருத்தன் இருக்கிறான், அல்லது இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு நெறிமுறைகளுக்கு மாற்றமான ஒரு நெறிமுறையில் இருக்கக்கூடிய ஒரு இயக்கத்துல இருக்கிறான். அப்ப முதல்ல அவன் என்ன பண்ணணும், தௌபா செய்யறான்னா என்ன அர்த்தம், முதல்ல தௌபா செய்யணும். நான் இப்படிப்பட்ட ஒரு தப்பான ஒரு கட்சியிலேயோ அல்லது ஒரு இயக்கத்திலேயோ நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், டிராவல் பண்ணிட்டு இருக்கேன், இது மிகப்பெரிய குற்றம், யாரெல்லாம் எனக்கு தெரியாம இருந்துச்சு, இத்தனை நாள் தெரியாம இருந்துச்சு, அதனால நான் வந்து பண்ணிட்டேன் அப்படின்னு முதல்ல என்ன பண்ணணும், தௌபா பண்ணணும். ரெண்டாவது என்ன பண்ணணும், அதுல இருந்து விலகணும். சீர்திருத்த தன்னை என்ன பண்ணணும், தங்களுடைய செயல்களை சீர் சீர்திருத்தம் பண்ணிக்கணும். தப்பான ஒரு செயலை கைவிட்டு சரியான ஒரு செயலின் பக்கம் போகணும். முதல்ல அங்கிருந்து விலகி வரணும். அதுக்கப்புறம் அல்லாஹ் என்ன சொல்றான், அல்லாஹ்வோட அது அது மன இது வந்து மனசா முழு மனசால நம்ம இதை செஞ்சு அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும், அதை நாவால டிக்ளேர் பண்ணணும். நான் மாறிட்டேன், நான் விலகி வந்துட்டேன், நான் நான் அறியாமையில இருந்தேன், நான் சீர்திரு எனக்கு வந்து அல்லாஹ் கிளே தெளிவை கொடுத்தான், இதை டிக்ளேர் பண்ணணும். ஏன்னா பழைய நடைமுறை பழைய வீடியோஸ் இன்னைக்கு அப்லோட் ஆகும், நீ பேசியிருப்ப ஒரு காலத்துல, அது என்ன இன்னும் இம்பாக்ட் ஆகுது இல்லை இன்னைக்கு சோசியல் மீடியா இருக்கிற காலகட்டத்தில். ஸோ அதனால இது பழைய ஸ்டாண்டுங்க, இது புது ஸ்டாண்டுங்க, நான் அந்த